பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நம. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நண்பர் அஸ்ட்ரோ டி எஸ் மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, டிசம்பர் மாத பலன்கள் பார்க்க போகிறோம். வழக்கம் போல தான் பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனி வீடியோ பாருங்கள். இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்ப்போம். குரு பகவான் அதிசாரமாக மிதுன வீட்டிலேருந்து கடக வீட்டுக்கு வந்தவர் கடக வீட்டில் தான் இருக்கார். இந்த மாதம் லாஸ்ட்டில் தான் அவர் என்ன பண்ணுவார், மறுபடியும் தன்னுடைய பயணத்தை மிதுன வீட்டுக்கு போவார். ஆனால் குரு பயிற்சிங்கிறது அடுத்த ஆண்டு ஜூன் மாதம், அதை நாம் தனியாக அந்த குரு பயிற்சி வீடியோ போடுவோம். கேது பகவான் ஆல்ரெடி சிம்ம வீட்டில் தான் அவர் பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. சனி பகவான் எப்பவும் போல மீன வீட்டில் அவர் பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. ராகு பகவான் கும்ப வீட்டில் அவர் பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. சூரியன் பதினாறாம் தேதி இங்கே வந்துடுவார். இங்கே விருச்சிகத்திலேருந்து தனுசுக்கு வந்துடுவார். செவ்வாய் புதன்லாம் கிட்டத்தட்ட அங்கே தான் இருக்கிறாங்க. ஒரு ரெண்டு நாள் நாலு நாள் முன்னா பின்ன பயிற்சி ஆகும். அதெல்லாம் சொன்னால் உங்களுக்கு புரியாது. ஆனால் அதிகபட்சமாக இந்த மாதங்களில் சுக்கிரனும் புதனும் விருச்சக வீட்டில் இருக்காங்க. செவ்வாயும் வந்துடுறாரு தனுசு வீட்டுக்கு. ஆக இதுதான் இந்த மாதத்தில் கிரகங்களுடைய நிலை. மாதத்தில் விசேஷங்கள் அப்படின்னா டிசம்பர் மாதம் அப்படின்னாலே குளிர்காலம். டிசம்பர் அப்படின்னாலே ஞாபகத்துக்கு வர்றது கிறிஸ்துமஸ் தான் எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வரும். அப்படி கிறிஸ்துமஸ் கொண்டாடக்கூடிய அந்த பகுதி மக்கள் அவங்க அத்தனை பேருக்கும் நம்முடைய யூடியூப் நேயர்கள் சார்பாக கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம். நாமும் அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லி அவங்களுடைய விழாவில் கலந்துக்குவோம். வாழ்த்துக்கள். அடுத்து நேயர்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நாம் பார்க்குறது பொது பலன் தான். அதுவே உங்களுக்கு மேக்ஸிமம் நல்லா இருக்குன்னு சொல்லி வாழ்த்தெல்லாம் சொல்கிறீங்க. நிறைய பேர் உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி ஜாதகமும் பார்த்துப்பீங்க வாட்ஸ்அப்பில். எனக்கிட்ட யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஜாதகம் பார்க்கலாம். உங்கள் உறவினர் நண்பர்களுக்கெல்லாம் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு சிலர் இப்போ தான் முத முத பார்ப்பீங்க. ஆஹா நீங்களா சார், நான் ரொம்ப நாளாக தெரியல சார் அப்படின்னு பதிவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்கிறீங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா குரு உச்சமாக இருக்கார். அதுக்கு நான் விளக்கம் கொடுத்துருக்கேன். இந்த மாதமும் கிட்டத்தட்ட முக்கால் பகுதி அவர் கிட்டத்தட்ட இருபது இருபத்தி ரெண்டு நாளைக்கு மேலே கடக வீட்டில் தான் இருப்பார். அதுக்கப்புறம் அவர் மறுபடியும் ரிவர்ஸில் மிதுன வீட்டுக்கு போவார். அது நல்லது தான். ஆனால் உச்சமாக இருக்கும்போது நிறைய நன்மைகள் நடந்தது, ஒன்று ரெண்டு மைனஸ் நடந்தது. அதை நான் ஜாதகத்துக்குள்ளே போகும்போது யாருக்கு என்னன்னு சொல்கிறேன். அதே மாதிரி சிம்ம வீட்டில் கேது பகவான் அவர் அவர் பயணத்தை நடத்திட்டு இருந்தாலும் ஐந்து காலப்புருஷனுக்கு ஐந்து கேது என்பது ஞானம், குலதெய்வம் இதெல்லாம் சொல்றது. இப்போ அது நிறைய கோவில்கள் கும்பாபிஷேகம் நடந்தது, நிறைய பேர் ஆன்மீக பணியில இறங்கி பொறுப்பேற்று நடத்தினதெல்லாம் நடந்தது. சுக்கிரன் புதன் எட்டுல இருக்கா, காலபுருஷனுக்கு எட்டுல இருக்கு. காலபுருஷனுக்கு எட்டுல சுக்கிரன் புதன் அப்படின்னா அதை குரு பார்வையில் இருக்கு. நான் வரும்போது விரிவாக சொல்றேன். எல்லாத்துக்கும் மேல பாக்கியஸ்தானம் காலபுருஷனுக்கு ஒன்பதுல சூரியன் செவ்வாய் இருக்கு, பாக்கியஸ்தானத்துல இருக்கு. சூரியன் செவ்வாய் ஒன்றும் சேரலாமா சேரக்கூடாதுங்கிறது அது ஜாதகத்துக்குள்ள போகும்போது. ஆனா பாக்கியஸ்தானத்துல போய் சூரியன் செவ்வாய் இருக்கிறது மிகப்பெரிய அற்புதம். அது குருவோட வீடு. சரி, அடுத்து அதே மாதிரி காலபுருஷனுக்கு பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல போய் ராகு இருக்கிறது அதை விட சிறப்பு. சனி பன்னெண்டுல மறையக்கூடாது. ஆனா ஒரு சில ராசிக்கு மறையலாம், ஒரு சிலருக்கு மறையக்கூடாது. அந்த விளக்கங்களை நான் அப்புறம் சொல்றேன். ஆக இதுதான் அந்த மாதத்தினுடைய கிரகங்கள் நிலைமை. ஆனா உண்மையிலேயே டிசம்பர் மாதம் இந்த ஆண்டு முடிகிற போது கடைசியான மாதம் நல்லா இருக்கும். குரு நல்ல இடத்துல இருக்காரு. முக்கியமான ராஜ கிரகங்கள் குரு, சூரியன், செவ்வாய் நல்ல இடத்துல இருக்காங்க. அதனால இந்த ஆண்டு இறுதி பகுதி பொதுமக்கள் எல்லாருக்கும் நன்மையாகவே இருக்கும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். நான் வணங்கும் என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், அண்ணாமலையார் உண்ணாமலைத்தாய், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான், என் தாய் தந்தையரை வணங்கி இந்த பலன்கள் இந்த ஆண்டு இறுதியான இந்த ஆண்டினுடைய நிறைவான மாதம் டிசம்பர் மாதம். அந்த நிறைவான மாதத்துல நீங்கள் அனைவரும் உங்க மனதும் நிறைவா இருக்கணும், நல்ல பலனே கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ள போவோம். இப்போ கடக ராசிக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கடகம் அப்படின்னா தாய் வீடு அப்படின்னு பேர் வச்சிருக்கேன் நான். ஏன்னா தாய்மை, பாதுகாப்பு, காவல் எல்லாமே தாய் வீடு தான் நமக்கு. இப்போ தாய் வீடுனா யாரு? கடகம். கடகம் தான் தாய் வீடு. ஏன்? சந்திரன் ஆட்சியாக இருக்கிற வீடு அதான். அதனால தான் தாய் வீடு அப்படின்னு சொல்ல, பாசம், பாதுகாப்பு எல்லாம் தான். சரி, நிறைய பேசியிருக்கோம் கடகராசியை பற்றி. இந்த டிசம்பர் மாதம் இந்த வருடத்தினுடைய நிறைவான மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். முதல்ல ராசியில குரு பகவான் இருக்கார். ஏற்கனவே அங்கே யார் இருக்கா? சந்திரன் அங்கேயே இருக்கார், அந்த வீட்டு அதிபதி அங்கேயே இருக்காரு. குரு அங்கே சேர்றாரு. இதுக்கு பேரு குரு சந்திர யோகம்னு சொல்றது. இந்த மாதம் ஃபுல்லாக இருக்கும் கிட்டத்தட்ட. பாக்கியத்துல சனி பகவான் இருக்காரு, அதை வந்து குரு பார்க்குறாரு. அப்போ பாக்கியத்தில் இருக்கிற மைனஸ் எல்லாம் மாறும், குறையும்னு அர்த்தம். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியம் ஒரு தடுமாற்றங்கள் இருந்திருந்தாலும், அல்லது ஏதோ போன மாசமோ அதுக்கு முந்தின மாசமோ ஒரு மருத்துவ செலவோ, ஒரு விரைய செலவோ, ஒரு சின்ன அவமானமோ அசிங்கமோ கெட்ட பேரோ விபத்தோ வண்டி வாகன செலவோ வீட்டுக்கு செலவோ தாய்க்கோ தகப்பனாருக்கோ ஏதோ ஒரு டிஸ்டர்ப் ஆயிருக்கும். ஆனால் இந்த மாதத்திலிருந்து வெற்றிங்கிறது உங்களுக்கு தான். ஒரு அவமானப்பட்டாலோ ஒரு அசிங்கப்பட்டாலோ தான் அதுக்கப்புறம் வெற்றி கிடைக்கும். ஏன்னா கடகம் என்பது தாய் வீடு, தாய்க்கு தோல்வி என்பதே கிடையாது. நிறைவான அதிகமான ஆயுள் கொண்டது.
கடகம். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். ஏன்னா எட்டுக்குடியவர் சனி தானே. சனி வந்து கடகத்துக்கு நல்லவர் இல்லை, ஆனால் ஆயுள்காரன்ல அவர் ஆயுளை கொடுத்துருவார். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த மாதம் ராசியில குரு இருந்து ஐந்தாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தில் இருக்கிற சுக்கிரனையும் புதனையும் பார்க்கிறார். சுக்கிரனையும் புதன். புதன் உங்களுக்கு யாரு? மூணாம் வீட்டு கிரகம், பன்னெண்டாம் வீட்டு கிரகம். அப்படின்னா என்ன? புதன் புதன்னாலே கமிஷன், கம்யூனிகேஷன், செல்போன் வருமானம், அது சம்பந்தமாக வருமானம், தொடர்புகள், பத்திரிகை, எழுத்து, கையெழுத்து. நீங்கள் போடுற ஒவ்வொரு கையெழுத்துக்கும் பணம் வரும். ஏன்னா குரு பார்க்கறதுனால. டாக்குமெண்ட்டு ரெண்டு பத்திரம் உள்ள சொத்து வாங்குவீங்க. சரி, புதன்னா யாரு? மாமா. அப்போ தாய் மாமானாலேயோ அல்லது மாமான்னு சொல்றதுனாலே வருமானம் உண்டு அவங்களுக்கு. அவருக்கு சுபகாரியம் அவங்க வீட்டில் நடக்கும். ஒரு வீடு கட்டுறது, கல்யாணம் பண்ணுறது, காது குத்து வைக்கிறது எல்லாம் நடக்கும். சரி, சுக்கிரன் யாரு? நாலாம் இடம் உங்கள் அம்மா. இப்போ தாயாரை சொல்கிறது, உங்கள் டூ வீலரை சொல்கிறது, உங்களுடைய காரை சொல்கிறது. நாலாம் இடம்னா உங்கள் மனசை சொல்கிறது. நாலாம் இடம்னா நீங்கள் போடுற ட்ரெஸ்ஸை சொல்கிறது. சுக்கிரன் ஒரு முக்கியமான கிரகம். அப்போ அது போய் அஞ்சில் இருக்கு. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிறதே யோகம். அதை குரு பார்க்குது, பாக்கியாதிபதி. அப்போ ஸோ வண்டிக்கோ வாகனத்துக்கோ ஒரு மாற்றம் இருக்கு, அது நல்ல மாற்றமாக இருக்கும். அம்மா நாலாம் இடத்துல இருந்து அஞ்சாம் இடத்துல போய் தாயின்னு சொல்லக்கூடிய ஸ்தானாதிபதி சுக்கிரன் உட்கார்றதுனால அம்மாவுக்கு உடல் நிலையில் முன்னேற்றம் உண்டு. நாலாம் இடம்னா வீடு, வண்டி, வாகனம் சொன்னேன், அதனால லாபம் உண்டு, முன்னேற்றம் உண்டு, வண்டி வாகனம் மாத்திக்கலாம். அஞ்சாம் இடத்துல போயிருக்கு. அஞ்சுன்னா உங்க குழந்தைங்க, அதுக்குள்ள கிரகம் பாட்டி தாத்தான்னு சொல்றவங்க போய் அங்க உட்கார்றாங்க. ஆக இந்த மாதம் சிறப்பு. இதோட சிறப்பு உங்களுக்கு பதினோராம் இடம்னா லாபம். ஒரு ராசிக்கோ லக்னத்துக்கோ பதினோராம் இடம் லாபஸ்தானம், வெற்றி ஸ்தானம், புகழ் ஸ்தானம், பேராசை, பேரின்பம், வெற்றி மேல் வெற்றி, மாஸ்டர் டிகிரி எல்லாம் பதினோராம் இடம். அந்த கிரகத்தை குரு பார்க்குது சார். அப்ப இதோட சுகம் என்ன? சுகம் பொண்டாட்டி, மனைவி, சகோதரி, அத்தை எல்லாம் சு சுக்கிரன் தானே, அதை குரு பார்க்குது. அப்ப கணவன் மனைவி பர்சனல் நல்லா இருக்கும். கணவன் மனைவிக்கு நல்ல இணக்கமான உறவு கிடைக்கும். அவங்களுக்கு ரெண்டாம் இடத்துல சூரியன் செவ்வாய் இருக்கிறதுனால வருமானம் உண்டு. அவங்களும் நல்லா இருப்பாங்க, அழகா இருப்பாங்க. உங்க அத்தை அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய சொத்துக்கு அத்தை உதவிகள் பண்ணுவாங்க. பூர்வீக சொத்துக்கு யாருக்காவது அத்தை மருமகன் ஏதாவது மன வருத்தம் இருந்தால் இந்த மாதம் சால்வ் ஆகும். ஆக ஐந்தாம் வீடு என்பது அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய வீடு. அந்த வீட்டு அதிபதி குரு வீட்டில் இருக்கு. அப்ப இந்த சுக்கிரனாலேயோ புதன்னாலேயோ தொந்தரவு கிடையாது. மாறாக அந்த சுக்கிரனால, அத்தைனால, சகோதரினால, புதன்னா மாமா கம்யூனிகேஷன்னால, சுக்கிரனா கலைத்துறை, உணவுத்துறை, அதனால பதினொன்னுனா அத்தை இல்லை அக்கா அண்ணனை சொல்ற, அதனால இவ்வளவு நாளையும் யோகம் இருக்கு.
சரி, புதன்னா படிப்புக்கும் வருமா? யாராவது ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே படிக்கணும்னா படிக்கலாம். அது இப்போ படிச்சுட்டு இருக்க பிள்ளைங்களுக்கு இந்த புதனை குரு பார்க்கறதுனால சூப்பர், படிப்பு நல்லாயிருக்கும், மார்க் நல்லாயிருக்கும். ரைட். அப்போ சூரியன்னா அரசாங்கம், செவ்வானா அரசியல், செவ்வானா பூமி, செவ்வானா விவசாயம், செவ்வானா போலீஸ், இராணுவம், மிலிட்ரி, இதெல்லாம் ஆறுல இருக்கு. குரு வீட்டில் இருக்கு. அப்போ அரசாங்க வேலை கிடைக்கும், அரசியலில் பதவி கிடைக்கும், ஆன்மீகத்தில் சிறப்பாக இருப்பீங்க. ஆறுனா மாமனாருடைய சொத்து, அதில் செவ்வாய் சூரியன் இருக்கு, அப்போ மாமனாருடைய சொத்து கிடைக்கும். ஆறுனா அன்னதானம், ரெண்டாம் இடம்னா பேசுறது தனம், அது போய் அங்கே இருக்கு. அப்போ அன்னதானம் செய்வீங்க, அதனால வருமானம் வரும். ஆக இந்த மாதம் முழுவதும் கடகராசிக்கு வெற்றி தான். ஆனால் ஆறாம் இடத்துல நெருப்பு கிரகம் இருக்கக்கூடாது, சூரியன் செவ்வாய். அப்போ என்ன பண்ணும்? அடி வயிறு தான் ஆறாம் இடம். அப்போ உணவு பழக்க வழக்கங்கள் ஒழுங்குபடுத்திக்கிறது, உரப்பு புளிப்பை குறைச்சிக்கணும். சார் சூரியன் செவ்வாய் பன்னெண்டுல பன்னெண்டை பார்க்குதா இல்லையா? சூரியன் அரசாங்கம். ஸோ அப்போ இடமாற்றம் இருக்கும் ஒரு சிலருக்கு. ஏற்கனவே இடம் மாறி வந்திருந்தீங்கன்னா பயப்பட வேண்டாம், ஏன்னா உங்களுக்கு வந்து அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, பாதகமான டைமெல்லாம். நான் இப்போ கேட்குறேன் சார்னு புதுசாக யாராவது முயற்சி பண்ணால் கிடைக்கும். ஏன்னா அது பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால. வெளிநாடுன்னு சொல்கிறது பன்னெண்டு. அப்போ சூரியன் செவ்வாய் நாலு. அப்போ கம்பெனி மூலியமாக, ஒரு கடை மூலியமாக, ஒரு நிறுவனம் மூலியமாக, இல்லை அலுவலகம் மூலியமாக ட்ரைனிங் போகிறது, ஒரு ஒரு அடிஷ்னல் சார்ஜ் பார்க்கறது, இதெல்லாம் உண்டு. பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும்போது அந்நிய பாஷை பேசக்கூடியவங்களால வருமானம் உண்டு. ஏன்னா வருமானம் ஆறாம் இடம், வேலை ஆறாம் இடம், அந்த வீட்டுக்கிரகம் உச்சம் ராசியில இவ்வளவு உண்டு. சனியும் பார்க்குது பத்தாம் மாதிரி. யார? சூரியன் செவ்வாய. சூரியன் யாரு? வருமான கிரகம். சனி யாரு? அந்நிய பாஷை, அந்நிய கிரகம். அப்ப வெளிநாட்டு வருமானம், வெளி மாவட்டத்து வருமானம், வெளி தேச வருமானம், இதனால ஒன்று. ஆக மனைவி ஏழாம் இடம், அதுக்குள்ள கிரகம் சூரியன் சனி, அது ரெண்டாம் எட்டு சூரியனை பார்க்குது. அப்ப மனைவினால உங்களுக்கோ உங்க பிள்ளைங்களுக்கோ வருமானம் வரப்போகுது. ஆக இந்த மாதங்கள் முழுவதும் வெற்றி தான். எட்டுல ராகு இருக்கே சார், இருக்கக்கூடாது பொதுவா. எட்டு அப்படின்னா விபத்து, ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் இதெல்லாம் சொல்றது. ஆனா ராசியில இருக்க குரு பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால எட்டுல ராகு ஒன்பதுல சனியை மறந்துருங்க. வாக்குல கேது இருக்கிறதுனால யார்கிட்டையும் வெடுக்குன்னு கோவம் வர்ற மாதிரி பேசிடாதீங்க. செவ்வாய் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குது. திரும்ப சனி ஒன்பதாம் இடத்துல இருக்கிற சனி பகவானை பார்க்கறதுனால அப்பாவுக்கோ உங்களுக்கோ கண்ணுக்கோ பல்லுக்கோ மருத்துவ செலவு உண்டு. இந்த சனி மூணாம் இடத்தை பார்க்கறதுனால தம்பி அல்லது சகோதரன் இவங்களுக்கு ஒரு இடமாற்றம் உண்டு. அடுத்து இந்த சனி பதினோராம் இடத்தை பார்க்கறதுனால உங்க அண்ணனுக்கோ உங்க அக்காவுக்கோ ஒரு இடமாற்றம் உண்டு, அதனால லாபம் உண்டு. ஆக இந்த மாதங்கள் முழுவதும் யோகங்கள் நிறைய இருக்கு. பழசை போட்டு குழப்பிக்க வேண்டாம். உங்களுக்கு கெட்ட நேரமெல்லாம் ஆறு மாதத்துக்கு முன்னாடியே முடிஞ்சு போச்சு. இடையில வந்திருந்தாலும் அது நிலைக்காது. இனிமே உங்களுக்கு நல்ல நேரம்தான். ஏன்னா ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியம், ஒன்பதாம் இடம் என்பது நல்ல நேரம், ஒன்பதாம் இடம் என்பது உபதேசம். அந்த கிரகம் ராசியில உட்கார்ந்துருக்கு, உச்சமா இருக்கு, பயம் ஒன்றும் கிடையாது. சூரியன் செவ்வாய் ஆறுல இருக்கிறதுனால சூரியன்னா சிவன், செவ்வாய்னா முருகன். அப்ப சூரியன் செவ்வாய் ஒன்னா இருக்கிற கோவில் கும்பகோணம் பக்கத்துல இருக்க சுவாமி மலை, அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதிகமாக கடகராசிக்காரங்க வழிபட வேண்டியது முருகன் வழிபாடு, சிவன் வழிபாடு பண்ணுங்க. உங்களை யாரும் ஆட்டவும் முடியாது, அசைக்க முடியாது. இந்த ஆண்டின் இறுதி பகுதி உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றியே தவிர தோல்வி கிடையாது. கடகராசிக்காரங்களுக்கு இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் தேதி சந்திராஷ்டிரம் இருக்கு. அந்த நாட்கள்ல கவனம். மீண்டும் உங்களுக்கு என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஓம் நமச்சிவாய்.